வணக்கம், நான் உங்கள் drjayanthisasikumar. Nalamudanhomeopathy சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்று writer's cramp பற்றிய விழிப்புணர்வு. அதாவது writer's cramp அப்படிங்கிறது நேம்லேயே இருக்குது. நம்ம எழுதும் பொழுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. எழுதும்போது மட்டும் கிடையாது, நம்ம வந்து கைகள் விரல்கள் மூலமாக என்னென்ன வேலைகள் பண்ணுறோமோ அந்த வேலைகளை வந்து பண்ண முடியாத ஒரு தருணம்ன்றது தான் cramp. So that is called writer's cramp. இப்போ writer's crampன்றது வந்து உங்களுக்கு ரிப்பீட்டடாக எழுதுறவங்களாகட்டும், இல்லை வந்து மியூசிஷியன் கிராம்ப்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. அது வந்து இப்போது நம்ம விரல்களை வைத்து பண்ணக்கூடிய அந்த வீணை வாசிக்கிறவங்க, அதே மாதிரி பியானோ பியானோ அது மாதிரி இருக்கவங்க வந்து இந்த writer's crampஆல் அஃபெக்ட் ஆகலாம். இல்லை நார்மலி இப்போ ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, ஸோ ரைட்டிங் ஏரியான்னு இருக்குது நம்ம பிரெயினில். ஸோ ரைட்டிங் ஏரியாவில் வந்து ஏதாவது ட்ரபிள் இருக்குது, இல்லை வந்து கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் இருக்குது மோட்டார் ஆக்ஷன்ஸில் அப்படின்னா நம்மளுக்கு அந்த writer's cramp இருக்கும். கிளினிக்கலி எனக்கு வந்து பேஷண்ட்ஸ் வந்து எப்படின்னா இன்பிட்வீன் தான் வரும் இது எப்போவுமே. ரொம்ப எழுதி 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 டயர்டானவங்களுக்கு, இல்லை அந்த கான்ட்ராக்சர் ஆஃப் நம்மளுடைய பாம்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதில் இருக்கிற அந்த மசில் நர்வ் எண்டிங்ஸில் ஏதாவது ட்ரபுள் இருக்கும், அடிக்கடி அடிபட்டிருக்கும், அப்புறம் மூட்டு நழுவுதல், அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த மணிக்கட்டில் இருக்கிற எலும்புகள் வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். லிகமெண்ட்ஸும் சரி போன்ஸும் சரி, அதில் ஏதாவது வந்துட்டு அடிபட்டிருக்கு, கீழே இப்படி விழுந்துட்டாங்கன்னா கை இப்படி நசிஞ்சு நம்மளுடைய அந்த எலும்பு நொறுங்கிடும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி ட்ரபிள்ஸ் வந்தவங்களுக்கு இந்த writer's cramp வரலாம். இப்போ இதில் வந்து எழுத்து திறன்கள் மாறும். முதல்ல வந்து இப்போ வலியுடன் கூடிய ஒரு தன்மை சொல்லுவாங்க. ஸோ அது ரிலேட்டடாக நிறைய நான் உங்களுக்கு பதிவுகள் வச்சுருக்கேன். அதாவது ஒவ்வொரு கேட்டகரியாக அவங்க வந்து எவ்வளோ சிரமப்படுறாங்க, நெக்ஸ்ட் வந்து மெடிக்கேஷன்ஸ்க்கு அப்புறமா எப்படி பெட்டராக எழுதுறாங்கன்னு எனக்கு எழுதி வீடியோஸ் அனுப்புவாங்க. அதை நான் வந்து உங்களுக்கு பதிவிட விரும்புகிறேன். ஏன்னா writer's cramp வந்து நமக்கு வந்து இப்போ ஒரு காமனான இதாக தெரியாது, பட் இப்போ வந்து அது காமனான ஒரு ப்ராப்ளமாக வந்துட்டு இருக்கு. சும்மா ஒரு நார்மலி ஒரு நல்ல ஒரு ஹையர் அஃபீஷியல்ஸ் ஒரு பொசிஷன்ஸில் இருக்கவங்க கூட ஒரு ஒரு சைன் போடக்கூட கஷ்டப்பட்ட பேஷண்ட் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அஃபெக்ட்ஸ். இப்போ சைனுன்றது ஒரு ஒரு செகண்ட் கூட கிடையாது, அந்த நேரத்துக்கு அந்த ஆக்ஷன் வரல அப்படின்றது தான் நம்மளுடைய சிக்னலில் வரக்கூடிய பிரச்சனை. நம்ம பிரைன் வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு ஆக்ஷன் பண்ணணும்னா அது என்ன சொல்றது, it orders so the muscles. So அந்த ஆர்டர் வந்து டிலேவாகவோ இல்லை சிக்னல் மாறியோ இது பண்ணுறதுக்கு அது அப்படின்னு. ஏன்னா சிலர் வந்து என்னன்னா இந்த writer's crampல டபிள்யூ போடுறதுக்கு எம் போடுவாங்க, அதே மாதிரி சிக்ஸுக்கு நைன், இந்த மாதிரி வந்து தலைகீழான லெட்டர்ஸை வந்து மாற்றி எழுதுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ரொம்ப இது சிம்பிள் தானே டாக்டர் அப்படின்னா கூட இதனால பாதிக்கப்படும். It's starting stage. அந்த பெயின் நான் சொன்னேன்ல, லைட்டாக ஒரு cramp மாதிரி வரலாம், அதுக்கு அடுத்தபடியாக இந்த மாதிரியான மாற்றங்களை உணரலாம்.
அதுக்கு அடுத்தபடியாக வந்து அவங்க ஏதோ ஒரு எக்ஸாமினேஷன்ஸோ இல்லை ஏதோ ஒரு ஃபேஸ் பண்ணும் பொழுது, இல்லை இப்போ இந்த நான் சொன்னல ஒரு பேஷண்ட் ஒரு சைன் பண்ணக்கூட கஷ்டப்படுறாங்க, அந்த நேரத்தில் ஒரு நடுக்கம், அந்த கை நடுக்கம் வரும். அது வந்து ஒரு எக்ஸ்பிளைனே பண்ண முடியாத ஒரு பெரிய ட்ரபுளாக இருக்கும் பேஷண்ட்டுக்கு. நம்ம வந்து ஒரு சைன் தானே சும்மா கிறுக்கி கூட விடலாம்னு நினைப்போம். அந்த ஒரு சாதாரண அந்த கிறுக்கல் சைனை கூட தெளிவாக போட முடியாத அளவுக்கு அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது ட்ரெம்பிளிங் ஃபீலிங்கை நம்மளுக்கு கொண்டு வரும். ஸோ அப்போ அந்த உணர்வு எப்படி வருது, அதை நம்ம சரிப்படுத்துறதுக்கு சர்ஜிக்கலையும் போக முடியாது. என்ன சர்ஜரி அதில் பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. பண்ணாலும் அது எனக்கு தெரிஞ்சு டெம்பரவரி தான். இப்போ பிரைன் சிக்னல்ஸை தான் நம்ம சரிப்படுத்தணும். அந்த சிக்னல்ஸை வந்து மைன்யூட்டாக சரி பண்ணுறதுக்கு நம்ம யோசிக்கவே தேவையில்லை. அதில் பெஸ்ட் வந்து homeopathy தான். writer's cramp க்கு மருந்து இருக்கா அப்படின்னா இருக்குது. எதில் இருக்குன்னா கண்டிப்பாக homeopathy தான். இப்போ அந்த சிக்னல்ஸு அண்ட் அந்த ரைட்டிங், அதை ரைட் பண்ணுங்க, ஏ எழுதுங்க அப்படின்றத நமக்கு கொடுக்கறது வந்துட்டு ரைட்டிங் ஏரியாவில் பிரைன் மூலமாக வரக்கூடிய நம்மளுக்கு ஆர்டர் தான். ஸோ ரிலேட்டடாக நம்ம பண்ணக்கூடிய ஆக்ஷன்ஸ் ஆகட்டும், என்ன விதமான ஆக்ஷன்ஸ் ஆகட்டும், கைகளால் பண்ணக்கூடிய அத்தனை ஆக்ஷன்ஸுமே நமக்கு இப்போ நம்மளால் முடியலன்னா that is called writer's cramp தான். ஸோ விரல்களை வைத்து நம்ம பண்ணக்கூடியது. இது ரெண்டு விதமாக நமக்கு மெடிக்கலி சொல்கிறது வந்து musician cramp and writer's cramp. ஏன்னா நம்ம விரல்களை வச்சு இந்த ரெண்டு விஷயத்தை தான் நம்ம பண்ணுவோம். ஸோ இது தவிர்த்து நமக்கு வந்து மணிக்கட்டோட சேர்ந்து வர பிரச்சனைகள் ஆகட்டும். ஸோ இப்போ இது எல்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட், அதே மாதிரி உடனடியாக நமக்கு அடிபடக்கூடிய இடங்கள். அது இப்போ நம்ம ஒரு இடத்துல விழுந்துட்டோம், ஒரு மூட்டு நழுவுதுன்னா ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து இந்த எல்போ இதுவாக இருக்கலாம், இல்லை இந்த ரிஸ்டாக இருக்கலாம். ஸோ கீழே விழும்போது இந்த பாம்ஸ் தான் நமக்கு அடிபடும். இல்லை அடிக்கடி அடிப்பட்டவங்களா இருக்கலாம். அந்த ஹிஸ்ட்ரி கண்டிப்பாக எடுக்கும்போது நமக்கு தெரிய வரும். அப்படி இல்லைன்னா நமக்கு ஏதாவது ரொம்ப long orthopaedics problems, calcium deficiency, இந்த மாதிரி ஏதாவது விட்டமின் டி த்ரீ இதெல்லாம் குறைபாடுகள் இருக்கிறவங்களுக்கும் இந்த writer's cramp வந்து அப்படியே டெம்ப்ரவரி அப்படியே எட்டி பார்க்கும். ஸோ அப்போ வந்து நம்ம அதை புரிஞ்சிக்கலாம். அது நம்ம வந்து குணப்படுத்துறதுக்கு மற்ற வியாதிகள்லையாவது ஏதாவது ஒரு ஆப்ஷன் பார்த்துட்டு நம்ம ட்ரை பண்ணிட்டு ஃபைனலி homeopathy வருவாங்க. writer's cramp க்கு நம்ம திங்க் பண்ணவே வேண்டியதில்லை. homeopathy யில் மட்டும்தான் மருந்து இருக்குது. மருந்து எடுத்து அதை குணப்படுத்தி திரும்ப வந்து நம்ம அதுக்குள்ளே போகவே கூடாது, அப்படியே குணமாகி வந்துடணும்னா homeopathy தான் பெஸ்ட்டு. இதில் வந்து நிறைய நமக்கு சிம்டம்ஸ் இருக்கும். பேஷண்ட் சொல்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ உங்களுக்கு கேட்டகரி சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி எழுத சிரமப்படுவாங்க. அதுலேயே வந்து வே வேரியேஷன்ஸ் வேர்ட்ஸ் வந்து இப்போ டபிள்யூ போடுறது, எம் போடுறது, நைனு சிக்ஸு, ஸோ ரிவர்ஸில் எழுதுறது, ஸோ இப்படி நிறையா சொல்லுவாங்க.
ஸோ இந்த ரைட் ஹேண்டு தான் நமக்கு வந்து நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் பேஷண்ட்டில் எழுதுறோம். ரைட் ஹேண்டோட ஹேண்ட் ரைட்டிங் லெஃப்ட் ஹேண்டு மாதிரி வந்துடும். லெஃப்ட் ஹேண்டோட ஹேண்ட் ரைட்டிங்கே பரவாயில்லன்னு தோணும். ஸோ உங்களால் நான் சொல்கிற அந்த ஐடென்டிஃபிகேஷனை புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பாதிப்படை. இப்போ நம்ம ஒரு சாதாரணமாக ரைட் ஹேண்டில் நம்ம எழுதுறோம், அதுதான் நமக்கு நார்மலாக இருக்கும். லெஃப்டில் எழுத சொன்னால் ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் பார்க்க முடியும். Writer's cramp அஃபெக்ட் ஆனவங்க வந்து நான் ரைட்லேயே பெட்டராக எழுதுவேன் போல இருக்குது, இந்த கை தான் எனக்கு ட்ரபிள் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அது அந்த அளவுக்கு நடுக்கத்தை கொண்டு வரும். ஸோ நடுக்கம்ன்றது வந்து உங்களுக்கு உடல் நிலையிலையுமே அந்த ட்ரபிள். இப்போ கையில் மட்டுமா அப்படின்றதுக்கு வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, உடல் நடுக்கம் அப்படின்றதும் வருது அப்படின்றது பேஷண்ட் சொல்லுவாங்க. அண்ட் எஸ்பெஷலி ஸ்ட்ரெஸ்ஸு. பேஷண்ட் வந்து இப்போ ஒரு விஷயம் முக்கியமாக எழுத போகிறாங்க, அது முடியலன்றப்போ அவங்க ஆட்டோமேட்டிக்கலி ஸ்ட்ரெஸ்க்குள்ளே போயிடுவாங்க. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே இதோட அக்கம்பைண்ட் ஆகும். மூட் ஸ்விங்ஸ் இருக்கும் பேஷண்ட்ஸ்க்கு. ஸோ எக்ஸாக்ட்லி இதே கேட்டகரிஸ் ஆஃப் பர்சன்ஸை நான் பார்த்துருக்குறேன். அதே ஆர்டரில் வரும் அவங்களுக்கு சிம்டம்ஸு. இல்லை டாக்டர் எழுத முடியலன்றது ஒரு பிரச்சனையாக இருந்தால் டென்ஷன் அது மாதிரி சொல்லுவாங்க. ரொம்ப வந்து இந்த மூட் ஸ்விங்ஸ் இருக்குது, எல்லாருக்குமே அப்படி இருக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சில பிரைன் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா வந்து இந்த மூட் ஸ்விங்ஸோடு அசோசியேட் ஆகும். பிரைன்ன்ற போது பயப்பட தேவையில்லை. இதனால வந்து உங்களுக்கு ரைட்டிங் ஏரியா பிரைனில் இருக்கிறதுனால தான் அதை நம்ம சம்மந்தப்படுத்துகிறோம். அதே மாதிரி இது ஒரு ordering type of problem, order brain ஆர்டரில் இருக்கிற ப்ராப்ளம், சிக்னல்ஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால மோட்டார் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணணும்னு நம்ம யோசிக்கிறோம், பிரைன் ஆக்டிவிட்டியை வந்துட்டு கொடுக்குது, ஆர்டர் கொடுக்கணும், எழுதணும். இவ்வளோ விஷயம் இருக்குது. நம்ம ஜஸ்ட் பண்ணிட முடியாது நம்ம நினைத்த விஷயங்களெல்லாம். ஸோ ஆர்டரிங்கில் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை ஆர்டரிங் கொடுத்து வரக்கூடிய சிக்னலில் ப்ராப்ளம் இருக்கலாம், அண்ட் ஆக்டிவிட்டியில் ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ இதே மருந்துகள் என்ன பண்ணோம்னா நம்ம அந்த சிக்னலில் வந்து signal means nerve nerve conductions, அதில் போய் உங்களுக்கு மருந்துகள் வேலை செய்யும். செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக படிப்படியாக எழுத ஆரம்பிக்கலாம். ஸோ நான் சொன்ன விஷயங்கள் நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், எழுத்து பிரச்சனைகளில் வந்து இந்த மாதிரி என்னுடைய குழந்தைக்கும் இருந்தது, இல்லை பெரியவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அதை தாண்டி ஐம்பது வயதுக்கு மேலே ஒருத்தர் நான் அந்த சைன் போட முடியலைன்னு சொன்னவங்க. ஸோ இது எல்லாமே கேட்டகரிஸ் அபவ் தேர்ட்டிலேருந்தே வரும். இப்போ படிக்கிற ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க கூட வரும். ஸோ இதனால் எந்த எந்த வயதுனாலும் சரி, எப்படி எழுதுகிற பிரச்சனைங்களாலும் சரி, அதே மாதிரி மியூசிஷியன் cramp, ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்டலி அவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸு யூஸ் பண்ணும் பொழுது வந்த ப்ராப்ளம் அப்படின்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அப்படி வரும் பொழுது நான் இப்போ நகம் கீழே வலிக்குது இல்லை விரல் வலிக்குதுனாலும் சொல்லலாம். அதே மாதிரி ஏதாவது லாங் ஹிஸ்ட்ரிஸு அடிக்கடி எனக்கு தெரிஞ்சு ஒரு சில அத்லெட்ஸ் இல்லைன்னா கூட நார்மல் பர்சன்ஸே சேம் அதே இடத்துல அடி அதே இடத்துல அடி திரும்ப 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 ஒரு ஒரே இயரில் மூணு தடவை கூட அடி வாங்கினவங்க உண்டு. ஸோ அப்படி அடிபட்டு ஆக்சிடென்ட்லி ஏதாவது நடந்திருந்து அதுக்கப்புறமா நடந்திருந்தாலும் இந்த writer's cramp வந்தாலும் அதையும் homeopathy மருந்து எந்த பக்க விளைவுகள் இல்லாமலும் குணப்படுத்தும். இது போன்ற நிறைய தகவல்களுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கணும்னா உடனுக்குடன் நீங்கள் கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.